Welcome to Smart Ideas CA initiative question number 101லிருந்து 110. இந்த 10 கொஸ்டினும் உங்களுக்கு 2Aல எங்க கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சமூக பொருளாதார பிரச்சனைகள், Social Issues, இந்திய வம்சாவளி தமிழர், குழந்தை திருமணங்கள், குழந்தைகளுக்கான சிறப்பு சேவைகளுக்கான தமிழ்நாட்டின் அதிகாரமளிக்கப்பட்ட குழு, லிம்பாட்டிக் ஃபைலேரியாசிஸ், இதய மாற்று அறுவை சிகிச்சை, ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியாக்கிரம், மலேரியா ஒட்டுண்ணிகள், HIV மனித நோய் எதிர்ப்பு குறைபாடு வைரஸ், மகளிர் நில உடைமை திட்டம், இளஞ்சிவப்பு ஆட்டோ ரிக்ஷா திட்டம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சிரிமா சாஸ்திரி ஒப்பந்தம் மற்றும் சிரிமா காந்தி ஒப்பந்தம் எந்த நாட்டின் இந்திய வம்சாவளி தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குவது என்பது தொடர்பானது? சிரிமா அப்படிங்கிற நேம் பார்த்தோன்னே நம்மளுக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி ஸ்ரீலங்கா. சரிங்களா? இது தொடர்புடையது என்ன அப்படின்னா 1955ல உங்களுக்கு குடியுரிமை சட்டம் அப்படின்னு வந்து ஒண்ணு செயல்படுத்தினாங்க அப்படின்னு தெரியும். அதுல ஆர்டிகிள் 5(1) கிளாஸ் பி, இந்த கிளாஸ்ல வந்து உங்களுக்கு இதே மாதிரி ஸ்ரீலங்கால இருந்து வரக்கூடிய மக்களுக்கு, ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு வந்து குடியுரிமை வழங்குவது தொடர்பாக வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இலங்கை அகதி முகாம்கள் தமிழ்நாட்டில் வந்து ஏராளமாக இருக்குது, இந்தியாலையும் இருக்குது. ஸோ அந்த மக்களை வந்து இந்திய வம்சாவளியை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட திட்டம் தான் 5(1)(b). இப்போ இது போக நீங்க என்ன பார்க்க வேண்டிய இருக்கும் அப்படின்னா, ரீசெண்டா வந்து பங்களாதேஷ் அகதிகளுக்கான ஒரு ஆர்டிக்கல் வந்து ஆர்டிக்கல்ல வந்து ஒரு விவாத பொருளாச்சு, ஆர்டிகல் 6A அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்க இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. பங்களாதேஷ் ரிலேட்டடா உள்ள அந்த குடியுரிமையை பத்தி பாத்துக்கிடுங்க. சரிங்களா? ஏன்னா பங்களாதேஷ் அஸ்ஸாம் இடையில உள்ள அந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷ் RA இந்த விஷயங்களை வந்து நல்லா பார்த்துக்கங்க. சிரிமா அப்படின்னு பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஈஸியாக எழுதிடலாம். சிரிமா அப்படிங்கும்போது ஸ்ரீலங்கா, சிரிமாவோ பண்டார நாயக்கி அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகே, அதற்கப்புறம் இந்தியாவில் குழந்தை திருமணங்களின் சட்ட ரீதியான விளைவுகள் பற்றிய சரியான அறிக்கைகளை கவனிங்க. சைல்டு மேரேஜ் ஃபர்ஸ்ட் ஒன்று 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை. இரண்டாவது ஒன்று குழந்தை திருமணம் நடத்தியதற்கு 1 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 years of imprisonment, 1 lakh rupees fine for enabling child marriage. Okay, இதுல வந்து 2 ஒன்லி கரெக்ட். 1 லட்சம் ரூபாய் அபராதம் அப்படிங்கிற கரெக்ட். ஆனா வந்து 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு இல்லை, 2 ஆண்டுகள் சிறை தண்டனை. சரிங்களா? 2 இயர்ஸ் ஆஃப் ஜெயில் வந்து கன்ஃபார்ம். ஓகே, இது போக வந்து உங்களுக்கு இதுல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை தடுக்கக்கூடிய பொறுப்புல யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா, district social welfare officer, அது போக வந்து பஞ்சாயத்து லெவல்ல வந்து பிரசிடென்ட், இவங்க 2 பேருமே வந்து இதே மாதிரி குழந்தை திருமணங்களை தடுக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எந்தெந்த ஏரியாக்கள்ல அதிகமான அளவுல வந்து குழந்தை திருமணம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தேனி, நீலகிரிஸ், கிருஷ்ணகிரி, நாமக்கல், திருச்சி, ஈரோடு, கடலூர், இந்த ரீஜன்ல எல்லாத்துலயுமே வந்து பெரிய அளவுல வந்து குழந்தை திருமணங்கள் நடைபெறுது. இந்த குழந்தை திருமணங்களை வந்து அதிகமாக தடுத்து நிறுத்தப்பட்ட இடங்கள், அதாவது குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்திய ரெண்டு மாவட்டங்கள் இருக்கு. அந்த மாவட்டம் என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று திண்டுக்கல், இன்னொன்று சேலம். இந்த ரெண்டு மாவட்டங்களையும் அதிக அளவுல வந்து குழந்தை திருமணம் அப்படிங்கிற வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டோட லெவல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு. ஸோ இந்த குழந்தை திருமணங்கள் 2 ஆண்டு சிறை, 1 லட்சம் ரூபாய் ஃபைன். அது போக வந்து தடுக்கக்கூடிய பொறுப்புல யார் இருக்கிறா அப்படின்னு பார்த்தோம்னா district social welfare officer, panchayat லெவல்ல வந்து பிரசிடென்ட் இருக்கிறாங்க. குழந்தைகளுக்கான சிறப்பு சேவைகளுக்கான தமிழ்நாட்டின் அதிகாரம் அளிக்கப்பட்ட குழு பற்றிய பின்வரும் அறிக்கைகளை பரிசீலித்து சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். Tamil Nadu empowerment committee on special service for children. First one என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா சமூக நீதித்துறையால் உருவாக்கப்பட்டது. இரண்டாவது, இது சிறப்பு கண்காணிப்பு குழுவாக அங்கீகரிக்கப்பட்டு மாநில அளவிலான அதிகார வரம்பிற்கு உட்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுலயே வந்து இரண்டாவதும் சரி, இது சமூக நீதித்துறை இல்ல, இது வந்து என்ன துறை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இந்த துறை என்ன துறை அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் சில்ட்ரன் வெல்ஃபேர், அதாவது குழந்தை நலத்திற்கான துறை. குழந்தை நலத்திற்கான துறை மூலமா செயல்படுத்தப்படுது. இந்த கமிட்டியில மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 15 நபர்களை கொண்ட கமிட்டி. இந்த கமிட்டியோட சேர்மன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாநில அளவில் வந்து சிஎஸ் இருக்காரு. சிஎஸ் அப்படின்னா வந்து தலைமைச் செயலாளர் வந்து பொறுப்பு வகிக்கிறாரு. இது குழந்தைகள் தொடர்பான சட்டங்கள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் இதுல இருந்து எப்படி வந்து குழந்தைகளை தற்காத்து குழந்தைகளோட வந்து வாழ்க்கைய, குழந்தை பருவத்தை வந்து மீட்டெடுக்க முடியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை பாலியல் துன்புறுத்தலா இருக்கலாம், இல்லை குழந்தை தொழிலாளர்கள் முறையா இருக்கலாம், இல்லை குழந்தையோட கடத்தப்பட்டு வியாபாரம் செய்யப்படுவதா இருக்கலாம். இது எல்லாத்தையுமே தடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை எப்படி முன்னேற்றுறது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு குழுவா வந்து இதை அமைச்சிருக்காங்க. லிம்பாட்டிக் பைலேரியாசிஸ் அல்லது யானைக்கால் நோய் என்று அழைக்கப்படும் இந்த நோய் புறக்கணிக்கப்பட்ட வெப்பமண்டல நோய் என அழைக்கப்படுகிறது. இதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Lymphatic filariasis also known as elephantiasis அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு என்ன உயிரினம் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு சயின்ஸ் படிச்சவங்களுக்கு. பாராசைட் எஸ்பெஷலி வந்து அதோட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பாராசைட் நிமோடேட். இதுதான் வந்து அது காரணமான ஒரு உயிரியா இருக்குது. இந்த நோய்க்கு காரணமான உயிரி. இந்த நோய் வந்து எதன் மூலமா ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா கியூலக்ஸ் கொசு, சரிங்களா? கியூலக்ஸ் மஸ்கிட்டோ, கியூலக்ஸ் கொசு வழியா வந்து இது பரப்பப்படுது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து வாழ்நாள் ஊனத்திற்கு வந்து வழிவகுக்கக்கூடியது, சரிங்களா? இந்த நோயினால வந்து வாழ்நாள் ஊனம் ஏற்படுவதற்கான காரணங்கள் இருக்குது. இந்தியா வந்து இந்த ஃபைலேரியாசிஸ், அதாவது யானைக்கால் நோயை 2027க்குள்ள எலிமினேட் பண்ண போறேன் அப்படின்னு வந்து இலக்கு நிர்ணயிச்சு செயல்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல வந்து எல்லா மாநிலங்களுக்கும் வந்து ஒரு முன் மாதிரியா வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணிருப்பாங்க. எங்க இனிஷியேட் பண்ணிருப்பாங்க அப்படின்னா 1996ல கடலூர் அப்படிங்கிற ரீஜன்ல வந்து இந்த ஃபைலேரியாசிஸை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு முன்னெடுப்பு நடத்திருப்பாங்க. இதை ஒரு 25 மாவட்டங்களுக்கு 1998ல விரிவாக்கம் பண்ணிருப்பாங்க, சரிங்களா? பெரிய அளவுல தமிழ்நாட்டுல இந்த நோய் இல்ல, இந்திய அளவுல இருக்கக்கூடிய இந்த நோயை வந்து 2027க்குள்ள ஒழிக்கணும் அப்படின்னு வந்து இலக்கு செட் பண்ணிருக்காங்க.
2023ஆம் ஆண்டு தரவுகளின்படி பின்வரும் எந்த மாநிலம் இதய மாற்று அறுவை சிகிச்சையில் முதல் இடத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்வியஸா வந்து இதற்கு சரியான விடை வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் வந்து 2023ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட இதய மாற்று அறுவை சிகிச்சைகள் வந்து நடைபெற்றிருக்கு. இதற்கு அடுத்த இடத்துல கர்நாடகா, தெலுங்கானா போன்ற நிறுவனங்கள்லாம் வந்து போன்ற மாநிலங்களோட நிறுவனங்கள் எல்லாமே வந்து உள்ளது. இதை வந்து யாரோட சோர்ஸ் அப்படின்னு பார்த்தா, யார் வந்து இந்த ரிப்போர்ட்டை செயல்படுத்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நோட்டோ அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த நோட்டோ அப்படின்னா National Organ and Tissue Transplantation Organisation, National Organ and Tissue Transplantation Organisation. இந்த அமைப்பு தமிழ்நாட்டை பொறுத்த வரையில வந்து டிரான்ஸ்டான் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இது 2014ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. சரிங்களா? டிரான்ஸ்பிளான்டேஷன் அத்தாரிட்டி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வரும். ஆல்ரெடி நம்ம ஒரு சில விஷயங்கள் ஒரு சில சிஏல வந்து முன்னாடியே பார்த்துருப்போம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கணும், 2014 டிரான்ஸ்டான். ஓகே, அடுத்து ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியாக்ரம் என்பது எதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Rashtriya Bal Swasthya Karyakram is a programme dedicated to அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எதை பொறுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா விஷன், கண் பார்வைகள் தொடர்பான ஒரு ஸ்கீமா இருக்குது. இது வந்து எத்தனை வருஷம் இலக்கா வச்சு செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா 3 இயர்ஸ். சரிங்களா? 3 இயர்ஸ். கிட்டத்தட்ட வந்து தமிழ் இந்தியாவை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட வந்து 4,87,469 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஸ்கீம் மூலயமா வந்து பலன் அளிக்கப்பட்டிருக்கு. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது 3 வருஷம் இலக்கா வச்சு செயல்படுது. சரிங்களா? அதாவது பள்ளி மாணவர்களிடையே கண் பார்வையை வந்து மேம்படுத்துறது. ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கண்ணொளி காப்போம் திட்டம் அப்படிங்கிற திட்டம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கலைஞர் பொருள்ல 1917 சமயத்துல வந்து போடப்பட்ட ஒரு திட்டம். அதே மாதிரி நேஷனல் லெவலில் ராஷ்டிரியா அப்படின்னா வந்து தேசியம், நாடு முழுமைக்கும், பால் அப்படின்னா குழந்தைகள். சரிங்களா? ஸ்வஸ்திய அப்படின்னா ஹெல்த்தி அப்படின்னு அர்த்தம், காரியாக்கிரம் அப்படின்னா ப்ராஜெக்ட் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? காரியாக்கிரம் அப்படின்னா ப்ராஜெக்ட், ஸ்வஸ்தியா அப்படின்னா ஆரோக்கியம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அடுத்த கொஸ்டின். அடுத்த கொஸ்டினும் வந்து ஒரு நோய் தொடர்பானது. சரிங்களா? What is the malaria ஒட்டுண்ணிகளை மனிதர்களுக்கு கடத்துவதற்கு காரணமான முதன்மையான திசையன் எது? டிரான்ஸ்மிட்டிங் ஏஜென்ட் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Primary vector responsible for transmitting malaria parasite to human. Malaria பேரசைட்டை வந்து மனிதருக்கு கடத்தக்கூடியது யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ஆப்வியஸா வந்து நிறைய பேருக்கு தெரியும், அனாஃபிலஸ் கொசு. ஏன்னா மலேரியாவோட வாழ்க்கை சுழற்சியை வந்து சயின்ஸ்ல படிச்சிருப்போம். அனாஃபிலஸ் கொசு. கியூலக்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம பார்த்தோம், அது என்னது? ஃபைலேரியாசிஸ். ஆடிஸ் அப்படிங்கிறது வந்து டெங்கு. சரிங்களா? ஓகே, அனாஃபிலஸ் கொசு மலேரியா வந்து கடத்தக்கூடிய ஒரு காரணியா இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில சென்னை வந்து அதிக அளவுல இந்த மலேரியா ஒட்டுண்ணினால, மலேரியா நோயினால பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியா வந்து சென்னை காணப்படுது. இந்தியா வந்து 2030க்குள்ள வந்து இந்த மலேரியாவை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பெரிய முன்னெடுப்புகளை செய்து ரீசெண்டா எகிப்து அப்படிங்கிற ஒரு நாடு வந்து இந்த மலேரியால இருந்து மலேரியாவை நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க யூஎன்ல இருந்து. இது 2030க்கான ஒரு ப்ராஜெக்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. மலேரியா அனாஃபிலஸ் கொசு. சரிங்களா? ஏடிஸ் உங்களுக்கு தெரியும், டெங்கு. கியூலக்ஸ் இப்போ தான் மேலே பார்த்தோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எலிஃபென்டியாசிஸ் யானைக்கால் நோய். சரிங்களா? ஓகே. அடுத்து HIV மனித நோய் எதிர்ப்பு குறைபாடு வைரஸ் மனித உடலில் உள்ள செல்களை பாதித்து அழிக்கும் முதன்மை வழிமுறை என்ன? What is the primary mechanism by HIV human immunodeficiency virus? எதை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது உள்ள நுழைஞ்சா அழிக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது பெரிய அளவில் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி அதான் கரெக்ட். CD+4 T lymphocyte பாதித்து அழிப்பதன் மூலம், by infecting and destroying CD positive T lymphocyte அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாசிட்டிவ் டி லிம்போசைட் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான ஒயிட் பிளட் செல். சரிங்களா? இது உடல்ல வந்து ஒரு 500ல இருந்து ஒரு 1200 வரை இருக்கும். இந்த ஹியூமன் டெஃபிஷியன்சினால, ஹியூமன் இம்யூனோ டெஃபிஷியன்சினால இந்த கவுண்ட் எவ்வளவு வந்துரும் அப்படின்னு பார்த்தோம்னா 200 வந்துரும். இதை வந்து அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம உடல்ல வந்து பல மாற்றங்கள் செய்யும். ஸோ WBC உங்களுக்கு தெரியும், நோய் எதிர்ப்பு காரணி. லிம்போசைட் அப்படிங்கிறது வந்து ஒரு நோய் தடைக்காப்பு மண்டலத்தோட மிக முக்கியமான ஒரு மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஆப்வியஸா தெரியும். சரிங்களா? CD4+ T lymphocyte, அதை நல்ல முறையில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே. அதற்கப்புறம் நானிலம் மகளிர் நில உடைமை திட்டம் யாரை வலுவூட்டுவதற்காக தொடங்கப்பட்டது? நானிலம் மகளிர் நில உடைமை திட்டம் லான்ச் டு எம்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நான்குமே வந்து உமனுக்கு கொடுத்துருக்காங்க. இது ஆப்வியஸா வந்து என்ன சரியான விடை அப்படின்னு பார்த்தோம்னா SC ST பெண்கள். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நானிலம் திட்டம் SC ST பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை யாரு செயல்படுத்துறா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தாட்கோ அப்படின்னு ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. 1924ல உருவாக்கப்பட்டது. SC ST கம்யூனிட்டியை வந்து சோசியோ எக்கனாமிக் வைஸா டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதாக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இதுல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆனுவல் இன்கம் வந்து 1 லட்சத்திற்கு குறைவாக இருக்கணும். சரிங்களா? 1 லட்சத்திற்கு குறைவாக இருக்கணும். அதன் பிறகு வந்து உங்களுக்கு வந்து சப்சிடி கொடுக்குறாங்க. எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 5 லட்சம் கொடுக்குறாங்க அல்லது 50%. சரிங்களா? நீங்க வந்து நிலப்பரப்பு அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை வந்து இந்த மக்களிடையே அதிகப்படுத்தணும். காரணம் என்ன அப்படின்னா நீங்க தமிழ்நாடு வேளாண்மை அப்படிங்கிற ஒரு பாடத்தை படிச்சிருப்பீங்க. SC ST people தான் வந்து அதிகமா வந்து இந்த விவசாயத்துல ஈடுபடுறாங்க. அதையும் தாண்டி பெண்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற 3ல் 1 பங்கு பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறலாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த பெண்கள் இடையில வந்து இந்த விவசாய நடைமுறைகளை வந்து மேம்படுத்துறதுக்காக இந்த ஸ்கீம்ஸ் ஆப்வியஸா கிரியேட் பண்ணிருக்காங்க. 5 லட்சம் அல்லது 50%. சரிங்களா? நிலத்தோட வேல்யூவை பொறுத்து SC ST கம்யூனிட்டிக்காக. ஆனா ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1 லட்சத்திற்குள்ளாக இருக்கணும். சரி, பெண்களுக்கான இளஞ்சிவப்பு ஆட்டோ ரிக்ஷா திட்டம் தொடர்பான சரியான அறிக்கைகளை தேர்ந்தெடுக்கவும். Pink auto rickshaw scheme for women, இது சென்னையில மட்டும்தான் இருக்குது. சென்னையில் மட்டும் தொடங்கப்பட்டது. ரெண்டாவது என்னன்னா அரசின் முழுமையான நிதி உதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Launch in Chennai only, complete funding by government. இதுல ஒன் ஒன்லி கரெக்ட். ஏன் ஒன் ஒன்லி கரெக்ட் அப்படின்னு நான் சொல்றேன்? சென்னையில மட்டும்தான் தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து நான் ஆப்வியஸா சொல்லியிருக்கேன். இது பேசஞ்சர் வந்து பெண்கள் தான் இருக்கணும், டிரைவரும் வந்து பெண்கள் தான். சரிங்களா? எதற்காக அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக. சரிங்களா? எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1 லட்சம் கொடுக்குறாங்க. 1 லட்சம் முழுமையா கொடுக்கறது இல்ல, ஒரு ஆட்டோ ரிக்ஷா வாங்குறதுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஆட்டோவோட வேல்யூ அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு 4ல இருந்து 6 லட்சம் ரூபாய் இருக்கும். இதுல வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து அரசால ப்ரொவைட் பண்ணப்படுது. பயனாளிகள் 25 வயதுல இருந்து 45 வயதுல உள்ளவங்களா இருக்கணும், SSLC படிச்சிருக்கணும், அதற்கப்புறம் வந்து வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் வந்து கொண்டிருக்கணும், சென்னைக்காரங்களா இருக்கணும். ஏன்னா சென்னையில மட்டும்தான் இதை அறிமுகப்படுத்திருக்காங்க, சென்னைக்காரங்களா மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? ஓகே. இந்த ஆட்டோவும் எப்படி இருக்கணும் அப்படின்னா பெட்ரோல் டீசல் அப்படின்னு இல்லாம ஒன்று சிஎன்ஜியில் ரன் ஆகிற ஆட்டோ அல்லது வந்து ஹைபிரிட் ஆட்டோ. சரிங்களா? ஹைபிரிட் ஆட்டோ. இந்த ஆட்டோவுக்கு தான் வந்து கவர்மெண்ட் வந்து சப்சிடி ப்ரொவைட் பண்றது. பெண்களால் பெண்களுக்காக இயக்கப்படும் ஆட்டோ. பிங்க் அப்படிங்கிற நேம்ல இருந்தே உங்களுக்கு தெரியும், இளஞ்சிவப்பு pink. Thank you for வாட்சிங் us. Please subscribe us, support us, share with your friends. Thank you.